அனைவருக்கும் வணக்கம். TET SGT இடைநிலை ஆசிரியர் தேர்வு எழுதி 6 மாதமாச்சு, இன்னும் வெளியாகல விடை குறிப்பு. தவிப்பில் இடைநிலை ஆசிரியர் தேர்வர்கள். தமிழகத்தில் 2024 ஜூலையில் எழுதிய நியமன தேர்வுக்கு 6 மாதங்கள் கடந்தும் தற்போது வரை விடைக்குறிப்பு கூட வெளியிடாமல் ஆசிரியர் தேர்வு வாரியம் அலட்சியம் செய்கிறது. தேர்வு முடிவை விரைவில் அறிவித்து காலி பணியிடத்தை நிரப்ப வேண்டும் என தேர்வர்கள் தேர்வு எழுதிய காத்திருக்கும் இடைநிலை ஆசிரியர்கள் தேர்வர்களுடைய கோரிக்கை. தமிழகத்தில் 22,000 இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் 2012இல் நிரப்பப்பட்டன. இத்தேர்வுக்கு 2 ஆண்டுகள் டிப்ளமோ ஆசிரியர் பயிற்சி படித்தவர்கள் எழுதலாம். சீனியாரிட்டி முறையை 2012இல் ரத்து செய்துவிட்டு வெயிட்டேஜ் முறைப்படி பணியிடங்கள் நிரப்பப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதில் 10ஆம் வகுப்பு, +2 ஆசிரியர் பயிற்சி மதிப்பெண்களை வெயிட்டேஜில் கருத்தில் கொண்டனர். அடுத்தடுத்து 2012, 2017, 2019, 2022ஆம் ஆண்டுகளில் தேர்வு நடத்தினாலும் தேர்ச்சி பெற்றோர் என எண்ணிக்கையை பெற்றோர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததால் இதில் தேர்ச்சி பெற்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு 2024 ஜூலை 21இல் நியமன தேர்வு நடத்த முடிவு செய்யப்பட்டது. இதற்கு 2768 பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டன. இந்நிலையில் இத்தேர்வு முடிந்து 6 மாதங்கள் ஆகியும் தற்போது வரை விடைக்குறிப்பு கூட வெளியாகவில்லை. வழக்கமாக எந்த ஆசிரியர் தேர்வு நடந்தாலும் 5 நாட்களில் விடைக்குறிப்புகள் வெளியாகிவிடும். நாளுக்கு நாள் இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடம் அதிகரித்து வருகிறது. தற்போதைய நிலைப்படி 10,688 பணியிடங்கள் உள்ளதாக தேர்வர்கள் கூறுகிறார்கள். இடைநிலை ஆசிரியர்களுக்கு கடந்த 12 ஆண்டுகளாக எவ்வித பணி நியமனமும் நடத்தவில்லை. விடைக்குறிப்பு எப்போது வெளியிடப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டால் முறையாக பதில் அளிப்பதில்லை. எனவே விடைக்குறிப்பு தேர்வு முடிவை உடனடியாக வெளியிட்டு வெயிட்டேஜ் வெளியிட்டு பணி நியமனத்திற்கு நடவடிக்கை எடுக்குமாறு தேர்வர்கள் மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த கருத்து என்னுடைய கருத்தாகவும் உள்ளது. தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு இந்த ஆன்சர் விடைக்குறிப்பு வெளியிட்டு முறையாக இந்த பதவியை மாணவர்கள் இவங்களுக்கு இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்கி வரும் கல்வி ஆண்டிலாவது பணியாற்ற ஆசிரியர் தேர்வு வாரியம் முயற்சி எடுக்க வேண்டும் என்று அனைவருடைய வேண்டுகோளையும் இந்த யூடியூப் சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.